அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அல் பகரா சூராவினுடைய 19 மற்றும் 20வதுடைய அத்தியாயத்தின் விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று பார்த்தோம், இந்த இரண்டும் பாவிகளை பற்றி அல்லாஹ் அவர்களின் நிலையை விளக்கக்கூடிய ஒரு ஆயத். அந்த ஆயத்தின் சுருக்கம் என்னவென்றால், நயவஞ்சர்கள் காரிருளிலும் இடியிலும் மின்னலும் உள்ள மேகத்திலிருந்து பொழியும் பெருமலையை போன்றதாகும். அதில் சிக்கிக்கொண்டோர் இடியோசை கேட்டு மரத்திற்கு, அதாவது மரணத்திற்கு அஞ்சி தம் விரல்களை காதுகளில் திணித்துக் கொள்கின்றனர். ஆனால் அந்த இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் சூழ்ந்து கொண்டிருக்கின்றான். மின்னல் அவர்களின் கண்ணொளியை பறிக்க பார்க்கிறது. அது அவர்களுக்கு சற்று ஒளி தரும் போதெல்லாம் அதன் வெளிச்சத்தில் அவர்கள் சிறிது தூரம் நடக்கின்றார்கள். அவர்களை இருள் கவ்வும் போது நின்று விடுகின்றனர். அல்லாஹ் நாடினால் அவர்களின் செவிப்புலன்களையும் கண் பார்வையும் பறித்திருப்பான். அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன் என்பதாக அந்த அநியாயக்காரர்களுக்கான ஒரு உவமையை அல்லாஹ் கூறுகிறான். இதில் வரக்கூடிய இடி மின்னல், இதன் விளக்கம் என்ன? பெருமலை என்பதை சுட்டிக்காட்ட மூலத்தில் சொய்யிப் சாத் யாபா என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு கருமேகங்கள் சூழ்ந்து கனமழை என்று பொருள். இங்கு கருமேகங்கள் என்பது அந்த நயவஞ்சகர்கள் இருந்த சந்தேகம், அவர்களிடத்திலிருந்து இருந்த சந்தேகம், இறை மறுப்பு, நய வஞ்சகத்தனம் ஆகிய இவற்றை சுட்டிக்காட்டுவதற்காக அல்லாஹ் இங்கே இருள்கள் என்ற வார்த்தையை அல்லாஹ் குறித்திருக்கின்றான், குறிக்கும். இடி என்பதை குறிக்க ராத் என்னும் அரபி சொல் இங்கு ஆளப்பட்டுள்ளது. இதற்கு உள்ளத்தை உலுக்கி பேரச்சத்தை ஏற்படுத்தும் இடி என்று பொருள். பொதுவாகவே நயவஞ்சகர்கள் அச்சத்திலும் பீதியிலுமே இருப்பார்கள். அதையே இந்த வார்த்தையிலே அல்லாஹ் உணர்த்துகிறான். நயவஞ்சகர்கள் ஒவ்வொரு சப்தத்தையும் தங்களுக்கு ஆபத்தானது என்றே அவர்கள் கருதுவார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே பெருஒரு இடத்துல அல்லாஹ் கூறுகிறான். நாங்களும் உங்களை சார்ந்தவர்கள் தான் என்று அவர்கள் அல்லாஹின் மீது ஆணையிட்டு கூறுவார்கள், யாரும் முஸ்லிம்களோடு இருக்கும்போது. ஆனால் அவர்கள் உங்களை சார்ந்தவர்கள் அல்லர், மாறாக அவர்கள் உங்களை கண்டு அஞ்சும் கூட்டத்தார் ஆவார்கள். தப்பிக்க ஏதேனும் ஒரு புகலிடமோ குகைகளோ சுரங்கப்பாதையோ அவர்கள் கிடைக்குமானால் அங்கே அவர்கள் முண்டியடித்து கொண்டு ஓடி ஒளிந்து கொள்வார்கள் என பிறிதொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான். மின்னல் என்பதை குறிக்க மூலத்தில் பரக் எனும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இது இரண்டாம் வகை நயவஞ்சகர்கள் உள்ளத்தில், அதாவது நயவஞ்சகரின் உள்ளத்தில், அந்த இரண்டாம் வகையை சேர்ந்தவர்கள் அவருடைய உள்ளத்தில் இறை நம்பிக்கையின் ஒளி கீற்றால் சில சமயங்களில் தோன்றிய மின்னொளியை குறிக்கிறது. இவ்வாறு இடியும் மின்னலும் தோன்றுகையில் இடி முழக்கங்களை கேட்டு மரண பயத்தில் அவர்கள் காதுகளில் விரல்களை வைத்து பொதித்து கொண்டார்கள் என அல்லாஹ் பிறொரு அல்லாஹ் கூறுகிறான்.
மரணத்திலிருந்து தப்பிக்க இறை மறுப்பாளர்கள் என்ன முயற்சி செய்தாலும் அது பலிக்கப் போவதில்லை. ஏனென்றால் அல்லாஹ் தனது ஆற்றலால் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனது நாட்டத்திற்கும் விருப்பத்திற்கும் உட்பட்டவர்களே ஆவார்கள். இதை மற்ற வசனங்கள் உறுதிப்படுத்துகின்றன. ஃபிரௌன் மற்றும் சமூது சமுதாயத்தரின் அந்த படைகள் குறித்து தகவல் அல்லாஹ் கூறுகிறான், நபியே உமக்கு வந்தது தானே, ஆனாலும் இறையை மறுத்துவிட்டவர்கள் உண்மையை மறுப்பதிலேயே குறியாக உள்ளார்கள். அல்லாஹ் அவர்களை சூழ்ந்திருக்கிறான். பாருங்க, அல்லாஹ் அந்த ஃபிரௌன் கூட்டத்தை சூழ்ந்துதான் இருந்தான். அல்லாஹ் அவர் அப்படிதான் அல்லாஹ் அழித்தான். மின்னல் அவர்களின் கண்ணொளியை பறிக்க முனைகிறது என இரண்டாவது வசனம் தெரிவிக்கிறது, அதாவது 20வது அத்தியாயம் தெரிவிக்கிறது. இயற்கையாகவே மின்னல் வலுவானது, கடுமையானது. நயவஞ்சகர்களின் அகப்பார்வையோ பலவீனமானது. அவர்கள் இறை நம்பிக்கை நிலையிலாவது இதனால் மின்னல் போன்ற அசம்பாவிதம் எதுவும் நிகழ்ந்தாலும் அவர்களது மனம் ஆட்டம் கண்டுவிடும். இப்னு அப்பாஸ் அலி அவர்கள் கூறுகிறார்கள், சத்திய ஒளி மிகவும் வலுவானது என்பதால் அவர்களின் பார்வை அது கவர்ந்து சென்றுவிடும் என்று இவ்வசனத்தில் விளக்கம் அளித்துள்ளார்கள். இன்னொரு தலை படிச்சிடலாம். இந்த ஆயத்தில் வரக்கூடிய மின்னொளி, அதாவது மின்னலும் இருளும் என்று அல்லாஹ் குறிப்பிடுவது எதை? மின்னல் அடிக்கும் போது அதன் ஒளியில் சிறிது தூரம் அவர்கள் நடப்பார்கள். அது நின்று இருள் படர்ந்து விட்டால் அப்படியே திகைத்து போய் நின்று விடுவார்கள் என வசனத்தில் அடுத்த தொடர் கூறுகிறது. இப்படிதான் நயவஞ்சகர்கள் நிலையும். இறை நம்பிக்கையால் உண்மை புலப்படும் போதெல்லாம் அவர்கள் ஆறுதல் அடைவார்கள், அதை பின்பற்றவும் செய்வார்கள். ஆனால் அடுத்த ஒரு சமயம் சந்தேகம் தலை தூக்கி விட்டால் அவர்களின் உள்ளம் இருளடைந்து விடுகிறது, அப்படியே விக்கித்து போய் விடுவார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நயவஞ்சகர்கள் சில நேரங்களில் உண்மையை உணர்ந்து அதையே பேசவும் செய்கிறார்கள், அப்போதைக்கு அதில் உறுதியாகவும் இருக்கிறார்கள். ஆனால் இறை நம்பிக்கையிலிருந்து இறை மறுப்புக்கு சரியும் போது தடுமாறி நின்று விடுகிறார்கள். மறுமை நாளில் நயவஞ்சகர்களின் நிலை இவ்வாறு தான் இருக்கும். அன்று மக்களுக்கு அவரவர் கொண்ட இறை நம்பிக்கையேற்ப ஒளி அருள பெறும். சிலர் பல மைல்கள் தூரம் வரை அல்லது அதைவிட அதிகமாக அல்லது குறைவாக பிரகாசிக்கின்ற ஒளி வழங்க பெறுவார்கள். சிலருக்கு வழங்கப்பெறும் ஒளி சிறிது நேரம் அன்னவதும் பின்னும் பிரகாசிப்பதுமாக இருக்கும். அதாவது கொஞ்ச நேரம் பிரகாசிக்கும், நின்றும் அப்படி என்பதாக இருக்கும். சிலர் தமக்கு கிடைத்த ஒளியால் அஸ்ஸிராத் என்னும் சிராத்து பாலத்தில் சிறிது தூரம் நடப்பார்கள், பின்பு நின்று விடுவார்கள். இன்னும் சிலரது ஒளி முற்றாக அணைந்து போகும். அவர்தான் கலப்படமே இல்லாத நயவஞ்சகர்கள். இவர்கள் தொடர்பாகவே மற்றொரு வசனத்தில் இறைவன் கூறுகிறான், அன்றைய தினம் நயவஞ்சகர்களான ஆண்களும் பெண்களும் இறை நம்பிக்கை கொண்டவரிடம் எங்களை கொஞ்சம் கவனியுங்கள், உங்களது ஒளியிலிருந்து நாங்களும் சிறிதளவு வெளிச்சம் பெற்றுக்கொள்கிறோம் என்று கேட்பார்கள். உங்களுக்கு பின்னால் திரும்பி சென்று ஒளியை தேடுங்கள் என அவரிடம் கூறப்படும் என்பதாக ஒரு குர்ஆன் வசனத்தை இங்கே பதிவு செய்கிறார்கள். அதே நேரத்தில் இறை நம்பிக்கையாளர்கள் நிலை குறித்து அல்லாஹ் அறிவிக்கின்றான், அன்று இறை நம்பிக்கையாளர்களான ஆண்கள் மற்றும் பெண்களின் ஒளி அவர்களுக்கு முன்னாலும் வலது பக்கத்திலும் ஒளிர்வதை நபியே நீங்கள் காண்பீர்கள். இன்று உங்களுக்கு ஒரு நற்செய்தி, கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்க சோலைகளில் என்றென்றும் நீங்கள் தங்கப் போகிறீர்கள் என்று அவரிடம் சொல்லப்படும் என குர்ஆனிலே அந்த காட்சி அல்லாஹ் பிறரிடத்திலே விளக்குகிறான். மற்றொரு வசனத்தில் அன்றைய தினம் அல்லாஹ் தன் தூதரையும் அவருடன் நம்பிக்கை கொண்டவர்களையும் கண்ணியப்படுத்துவான், இழிவுக்குள்ளாக்க மாட்டான். அவர்களின் ஒளி அவர்களுக்கு முன்னாலும் வலது பக்கத்திலும் ஒளிர்ந்து கொண்டிருக்கும். இறைவா, எங்களுக்கு எங்களது ஒளியை நிறைவாக்கி எங்களுக்கு மன்னிப்பும் வழங்குவாயாக என அவர்கள் வேண்டுவார்கள் என அல்லாஹ் குர்ஆனிலே அந்நாளின் இறை நம்பிக்கையாளரின் நல்ல காட்சியை அல்லாஹ் விளக்குகிறான். அப்போ பாருங்க கண்ணியமானவர்களே, இந்த ஆயத்தில் வரக்கூடிய இடி, மின்னல், இன்னும் ஒளி, இந்த மூணுக்கும் இவ்வளோ ஒரு அழகான விளக்கத்தை கொடுக்குறாங்க. அப்போ இடி மின்னல் என்பது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சில நேரங்கள் நம்ம வரக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து வரக்கூடிய அச்சங்கள். மின்னல் என்பது அப்பப்போ அவங்களுக்கு சில நேரம் ஈமான் கொள்கிறாங்க, கொண்டாலும் பலனளிக்கிறது இல்லை. கொஞ்ச நேரம் நம்பிக்கையாக இருப்பாங்க, அப்புறமேலு மாறு செய்ய ஆரம்பிச்சிடும் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். இன்ஷால்லா இதே வசனத்தில் இன்னும் வரக்கூடிய பல தலைப்புகளை பதிவு செய்கிறாங்க. இன்ஷால்லா நாளைக்கு அதை பார்ப்போம். அப்புறம் அனைத்தின் மீதும் அல்லாஹ் ஆற்றல் உள்ளவன் என்பதாக அந்த இரண்டாவது ஆயத்தில் அல்லாஹ் கூறி முடிக்கிறான். அதனுடைய விளக்கத்தை இன்ஷால்லா நாளைக்கு படிக்கலாம் இன்ஷால்லா. எது கேட்ட முதலும்படி நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நல்லடியார்கள் அமலிரும் அல்லாஹ் ஆக்கியார்கள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.